ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். ஓவலேஷன் நாட்களுக்கு பிறகு நான் இப்போ சொல்கிற ஃபியூ டிப்ஸ் தான், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தை கண்டிப்பாக தங்கிடுங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தை தங்காமல் போயிருந்தாலும், என்ன ரீசனாக இருந்தாலும், இப்போ நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்ணிங்கனாவே சீக்கிரமாக பாப்பா வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுவாங்க. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு சொல்யூஷனும் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன சொல்யூஷன் விட்டு அதுக்கு ஈக்குவலாக சரியாக ஆகாத ஏதோ சொல்யூஷனை போய் போய் தேடிட்டு இருப்போம். அதனால் நம்ம எத்தனை வருஷம் தேர்ந்தெடுத்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, தேனால பிரயோஜனமும் இல்லை. அந்த சின்ன சின்ன சொல்யூஷனை வச்சு நம்ம ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணணும் நம்ம தான் பார்க்கணும். ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு எத்தனை வருஷம் பாப்பா தள்ளி போயிருந்தா கூட இந்த ஒரு டிப்ஸை பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வீடியோ போதும் நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு. சரிங்களா? நிச்சயம் ரொம்ப சிம்பிளான டிப்ஸாக சொல்லித்தர போகிறேன். முதல் முக்கியமான விஷயங்க, ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனே டாக்டர் சொல்கிற முதல் வார்த்தை வந்து 3 மந்த்துக்கு வந்து ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஓவுலேஷன் பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு பாப்பா நிற்கணும் அப்படின்றப்போ ஓவுலேஷன் பிறகு நீங்கள் கண்டிப்பாக ஒன்றா இருக்கக்கூடாது. ஏன்றதை சொல்கிறேன். ஆல்ரெடி கருப்பையில் கரு வந்து பதிஞ்சிட்டு இருக்கும். சரிங்களா? ஒரு வேளை உங்கள் கருப்பையில் கரு பதிஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்றப்போ நீங்கள் மேலும் போய் அது எவ்வளோ ரொம்ப கடுகளவு தான் இருப்பாங்க, அவங்க பதிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப மேலும் போய் நீங்கள் ஒன்றா இருந்து அழுத்தம் கொடுக்குறப்ப கருப்பையை விட்டு கரு வந்து வெளியேற வாய்ப்பு இருக்குது. கரு வந்து சிதைவிற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால ஓவுலேஷன் டைமில் கண்டிப்பாக நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடாது. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு 100% ஒரு 10% பாப்பா கண்டிப்பாக உங்களுக்கு தங்கிடுவாங்க. ஒரு வேளை எனக்கு ஒன்றா இருக்கணும்னு தோணிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒன்றா இருக்கணும்னு தோணிருச்சுன்னா ரொம்ப ஹெவியாக ஃபோர்ஸாக இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக நார்மலாக பாடி கூட கொஞ்சம் லைட்டாக ஹெவியாக ஆகாத மாதிரி நார்மலாக இருந்தீங்கன்னா கூட போதும். ஆனால் மோஸ்ட்லி வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க வந்து ரொம்ப கேர் தான் எடுத்துப்பீங்க. இது மாதிரி ஓவுலேஷன் கழிச்சு ஒன்றா இருக்கக்கூடாது. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், ஓவுலேட்டட் டேட் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்க. இதுதான்ப்பா என் ஓவுலேஷன் சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு 5 டேஸை குறித்து வச்சுட்டு அந்த 5 டேஸு ரொட்டீனாக ஒரு சில பேர் ஒன்றா இருப்பாங்க. அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு விஷயத்தை 5 நாள் நீங்கள் தொடர்ந்து இருக்கும் பொழுது ஒரு நாள் இருக்க மாதிரி இன்னொரு நாள் இருக்க முடியாது. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு ஒரு நாள் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லியும் பண்ணும் பொழுது அந்த விந்தணுக்களோட வீரியத்தன்மை வந்து ரொம்ப கம்மியாகும், ரொம்ப ஃபோர்ஸ் ரொம்ப கம்மியாகும், கவுண்ட் ரொம்ப கம்மியாகும். இப்போ நார்மலாகவே நம்ம ஒரு நாள் ஒரு 5 நாள் வந்து நம்ம ஒரு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு மீன் குழம்பு வச்சு நம்ம எவ்வளோ சாப்பாடு சாப்பிடுவோம். ஸோ அதனால் கேப் விட்டு கேப் தான். ரெகுலராகவும் பண்ணக்கூடாது. ரெகுலராக பண்ணிங்கன்னா வேண்டாம். நீங்கள் ஓவுலேஷன் டைமில் வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த ஓவுலேஷன் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ உங்கள் மாதவிடாய் வந்து 28 நாளுக்கு ஒரு முறை வருதுன்னா 28 ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 14 இல்லைங்கன்னா அந்த 14ல் 13, 14, 15, 16 இதுதான் உங்கள் ஓவுலேஷன் டேட்டாக இருக்கும். 13 இருந்தீங்கன்னா 14 இருக்கக்கூடாது, 15 இருந்தால் 16 இருக்கணும். இது மாதிரி தான் கேப் விட்டு கேப் விட்டு இருக்கணும். ஸோ இது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஓவுலேஷன் டைமில் வந்து டெய்லியுமே ஒன்றா இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம். சரிங்களா?
மூணாவது முக்கியமான விஷயங்க, இப்போ ஓவுலேஷன் கண்டுபிடிச்சாச்சு, ஓவுலேஷன் டைமில் ஒன்றா இருந்தாச்சு. மூணாவது விஷயம், நீங்கள் ஓவுலேஷன் டைமில் ஒன்றா இருந்த பிறகு உங்கள் ரெண்டு காலுமே இணைக்கணும். இழைச்சி வலதுபுறமாகவோ இல்லை இடதுபுறமாகவோ திரும்ப ஒரு கழிச்சு படுக்கணும். இல்லை அப்படின்றப்ப உங்கள் காலை கொஞ்சம் சற்று உயரமாக தலைகாணி போட்டு அது மேலே கால் தூக்கி வைக்கணும். இல்லை உங்கள் வீடு உங்கள் பெட்ரூம் பக்கத்துலேயே செவர் இருக்குது, கட்டில் பக்கத்துலன்றப்போ அந்த செவர் மேலே தூக்கி காலை வச்சுக்கணும். கால் வந்து கொஞ்சம் உயரமான பகுதியில் இருக்கணும். ஏன்னா உள்ளே போன ஸ்பெர்ம் வந்து திருப்பி வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக. ஸோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நாலாவது விஷயம், ஒன்றா இருந்த பிறகு ஓவுலேஷன் டைமில் டக்குன்னு உடனே அடுத்த ஒரு நிமிஷத்தில் எழுந்து போயிட்டு கழுவக்கூடாது. ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்பெர்ம் வந்து உள்ளே போயிருக்கும். நீங்கள் உடனே போய் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எழுந்து நடக்கும் பொழுது டக்குன்னு அது வெளியே வர ஆரம்பிச்சிடும். அது கருப்பைக்குள்ளே போகாது. அதனால் தயவு செஞ்சு மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். அதேமாதிரி உடனே எழுந்து படுபடுபடுன்னு எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ரொம்ப படப்படப்பாகவும் செய்யக்கூடாது. ஒருவேளை டாக்டர் வந்து ஓவுலேஷன் டைம் குறித்து கொடுத்து இந்த டைமில் தான் நீங்கள் ஒன்றா இருங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸ்டாக ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கணும். ஒரு மாதிரி ஃபோர்ஸாக இருக்கக்கூடாது. நம்ம ஜாலியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடம்புல வந்து அந்த ஹார்மோன் வந்து சுரக்கும். அப்போ தான் பெண்களுக்கு எப்படி ஆண்களுக்கு வந்து அந்த வெளியே வருதோ அதே மாதிரி பெண்களுக்கும் கொழகொழப்பு தன்மை வந்து வெளியே வரும். அப்போ தான் பெண்கள் ஹாப்பியாக இருந்தால் மட்டும் அது ஒன்றா வெளியே வரும், ஃபோர்ஸாக இருந்தால் வெளியே வர்றது. ஸோ நீங்கள் பாப்பாவை நினச்சி ஒன்றா இருக்கிறது, பாப்பா உருவாக போகுதுன்றதை நினைக்கிறத விட நீங்கள் நார்மலாகவே ஒன்றா ஹாப்பியாக இருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது விஷயங்க, நீங்கள் ஓவுலேஷன் டைமில் வந்து ஒன்றா இருக்க போகிறீங்கன்னா அது பகலா இரவா பெஸ்ட் டைம் எதுன்னு கேட்குறதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஏர்லி மார்னிங் தான் சொல்வேன். ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clock, 4:30, 5 o'clock அது மாதிரி ஒன்றா இருந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கி எழுந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வேலை செய்ய போகணும். நைட் டைம்லேயும் இருக்கலாம், ஆனால் ஏர்லி மார்னிங் பெஸ்ட் டைம், சரிங்களா? அடுத்து வந்து எந்த வெயிட்டையும் தூக்கக்கூடாது ஓவுலேஷன் கழிச்சு. அடுத்து வந்து எங்கேயும் லாங் ட்ராவல் போகக்கூடாது, லேப்டாப்பை மடி மேலே வச்சு ஒர்க் பண்ணக்கூடாது, ரொம்ப படப்படன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஹெவி எக்ஸசைஸ் எதுவும் பண்ணக்கூடாது. அப்புறம் பாடிக்கு ஹீட்டு தர எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது. இது எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த மந்த்தே உங்களுக்கு வந்து பீரியட் வந்து எல்லாம் குழந்தை தங்கியிருந்தாங்கன்னா சீக்கிரமாக கன்ஃபார்ம் ஆகிடுவாங்க. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கீரைகள், ஜூஸ், இது மாதிரி இவ்வளோ தான். இதை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் நம்ம இந்த ஓக்ரா வாட்டர், வெந்தய தண்ணி, பாதாம் பீஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் ரெகுலராக எடுத்தால் போதும், சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடலாங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் பாப்பா தள்ளி போயிருந்தாலும் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும் ப்ரேயர் பண்ணிக்கிறாங்க. ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண நம்ம ப்ரெக்னென்ட் ஆக மாட்டோமோன்றது தான் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. நிச்சயமாக உங்கள் ஆசை ஒரு நாள் சீக்கிரம் நிறைவேற போகுது. நீங்கள் சீக்கிரமாக அம்மா போகிறீங்க, உங்களுக்கு அழகாக க்யூட்டாக குழுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்க போகுது. நான் அதுக்காக கண்டிப்பாக உங்களுக்காக நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.